வணக்கம். அதிகாரம் நாற்பது, கல்வி. குறள் எண் முன்னூற்றி தொண்ணூற்றி இரண்டு. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப, எண் என்ப எண்கள் என்று சொல்லப்படுவன. கணிதத்தில் எண்களை யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதுதான் எண் என்ப ஏனை மற்றவற்றை எழுத்தென்ப எழுத்து வடிவில் இருக்கக்கூடிய விஷயங்கள். அந்த எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் இந்த இரண்டும், கண் என்ப கண்கள் போன்றது, இரண்டு கண்கள் போன்றது. எண்களையும் எழுத்துக்களையும் நாம் பயில்வது என்பது இரண்டு கண்களை போன்றது. யாருக்கு? வாழும் உயிர்க்கு, வாழுகின்ற மக்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குறள்லேருந்து கிறிஸ்பா என்ன நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, எண் என்று சொல்லப்படக்கூடியவையும் எழுத்து என்று சொல்லப்படக்கூடியவையும் இரண்டு கண்களைப் போல வாழும் உயிர்களுக்கு, அதனால் அதனை கற்க வேண்டும் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். அதை தான் திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: எண் எனப்படுவன மற்றும் எழுத்து என்று சொல்லப்படுவன ஆகிய இரண்டும் வாழும் மக்களுக்கு கண்கள் போலாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.